தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தேவ ஜனமே, தேவனாகிய கர்த்தர் கிருபையாக உங்களை நடத்துவாராக. வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரத்திலே பத்தாவது வசனத்தில் வாசிக்கிறோம். நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே, ஆகிலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். தேவஜனமே, இந்த நாளிலும் அநேக பாடுகளுக்குள்ளாக நீங்கள் கடந்து போய்கொண்டே இருக்கிறீர்கள். அநேக வேதனைகளுக்குள்ளாக நீங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறீர்கள். பல இக்கட்டுகள், பல உபத்திரவங்கள், பல நிந்தைகள், பல காவல்கள் உங்கள் வாழ்க்கையில் கடந்து வருகிறது. இந்த பாடுகளை நினைத்து கலங்கி நான் எழும்ப முடியுமா? என் வாழ்க்கை, என் குடும்பம், என் எதிர்காலங்கள் நன்றாக இருக்குமா? என் ஊழியம் நன்றாக இருக்குமா? என்னுடைய வாழ்க்கையில் நான் சகலவற்றையும் சாதித்து முன்னேற முடியுமா என்கிறதான பல கேள்விகள் உங்களுக்குள்ளே உண்டு வருகிறது. அது உள்ள கிடந்து உங்களை வாட்டிக்கொண்டே இருக்கிறது. ஆண்டவர் இன்னைக்கு உங்க கூட பேசுகிறார். நீ படப்போகிறதான பாடுகளை குறித்து எவ்வளவேனும் பயப்படாதே. ஆமாங்க, நீ கடந்து போகிறதான அந்த பாடுகளின் மத்தியிலே, பிரச்சனைகளின் மத்தியில எதை குறித்து நீ பயப்படாதே, மரண பரியந்தமும் உண்மை உள்ளவனாயிரு. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ உண்மை உள்ளவனாயிரு. நீ போகிற பாதையில கர்த்தரை இறுக பற்றிக்கொள், கடந்து போ. தேவன் உன்னை கடந்து போக வை. தேவன் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கடந்து போகிற ஒவ்வொரு பாடுகளிலும் அவர் உங்களுக்கு மகிமையை கொடுத்து உங்களை தம்முடைய கரங்களில் ஏந்தி ஆச்சரியமாய் வழி நடத்தி செல்லுகிறதை காணும்படி கர்த்தர் செய்வார். மரண பரியந்தமும் உண்மை உள்ளவனாயிரு. மரண பரியந்தமும் உண்மை உள்ளவனாயிருக்கு. இந்த பாடுகளின் மத்தியில பேசாம விசுவாசத்தை விட்டுறலாமா? நம்பிக்கையை விட்டுறலாமா? அப்படியே போயிடுவோமா? அப்படியே வாழ்க்கையை நடத்திடலாமா? இல்லைங்க. நீ வழி விலகி போகிறதுனால உன் பாடு உன்னை விட்டு ஒரு நாளைக்கும் போக போகிறது கிடையாது. கர்த்தர் சொல்லுகிறார், நீ படப்போகிற பாடுகளை குறித்து பயப்படாதே, மரண பரியந்தமும் உண்மையாயிரு. கடைசி வரைக்கும் அவர் மேலே வைத்திருக்கிற நம்பிக்கையில உறுதியாயிருங்க. கர்த்தர் உங்களை நடத்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய வார்த்தையை கர்த்தர் கொடுத்தீர். படுகிற பாடுகள், படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாமல் முன்னேறி செல்லுவதற்கு உதவி செய்யும். தேவனாகிய கர்த்தர் கூட இருந்து நடத்தும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்க. மரண பரியந்தமும் உண்மை உள்ளவனாயிருக்க, உண்மை உள்ளவளாயிருக்க உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை பாராட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. ஆம் தேவ பிள்ளையே, வாழ்க்கையின் கடைசி வரையிலும் உண்மையா இருங்க.
பாடுகளை நினைச்சு கலங்காதீங்க, பயப்படாதீங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். நீங்க பெற்றுக்கொண்ட நம்பிக்கையில உறுதியா இருங்க. கர்த்தர் உங்களை முன்னேறி செல்ல உதவி செய்வார். God bless you. God bless you. God bless you.